பூரா புறம்போக்கும் அந்த புறம்போக்கு தான். என்ன பண்றது?
ரங்கராட்டினம், ரங்கராட்டினம். பேரை அது பேரை பார்த்தாலே வாந்தி வருது அந்த நாய்.
சரிம்மா, ఒక 20 మినిట్స్ ఏం చూడక తిప్పి పూసుకో కిందకి. சரியா?
లేదు.
ఎందుకంటే అందరినీ బండ బండగా వేస్తారు. నాకు కూడా రక్త కన్నీరే వస్తారు. కానీ ఏం చేయమంటావు నన్ను?
அவன்லாம் நரகத்துக்கு போவான்.
సరి వదిలేయ్.
நாய்.
ஸ்பேனர் குடுக்கவே இல்லையா? மாயாவிக்கு குடுத்துருவோமா? ஆ?
குடு குடு. மாயாவிக்கு ஸ்பேனர் கொடு.
பட்டுவை காட்டவா? பட்டு வந்து ஒரே சண்டை அந்த பிங்கியும் பட்டுவும். பட்டு கிட்டே வர விட மாட்டேன் அந்த பிங்கி பொண்ணு. அதுக்கு ஒரே ரகல பிங்கி அடிச்சிட்டாங்க அண்ணா. ஹாய் மணி. அபுதாபில இருக்கீங்களா? ஓ! மணி சாப்பிட்டாச்சுப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க அபுதாபில இருக்கீங்களா? நாங்க துபாய் குறுக்கு செந்து விவேகானந்த தெரு துபாய் மெயின் ரோட்ல இருக்கோமே. ஹாய் ரஞ்சித், நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். போடா ரமேஷ்னு வச்சிருக்க ஃபேக் ஐடி பொறம்போக்கு. போடா டேய் போடா, பண்ணாடைக்கு பிறந்த நாயே. அப்படியா? Okay okay. அப்படியா கண்ணன்? ஓஹோ, அபுதாபி. ஓகேப்பா, ஓகே பிரதர். அடுத்து வந்துட்டான் ஒரு நாதாரி நாய். ஓ, இவன்லாம் சோறு தான் திங்கிறானா வேற ஏதாவது திங்கிறானான்னு தெரியல. கண்டிப்பா ஜோஷ் பிரதர், ஒரு வாட்டி வர டைம் இருந்தா முடிஞ்சா கண்டிப்பா கன்னியாகுமரி வரோம். கண்டிப்பா உங்க வீட்டுக்கு விசிட் பண்ணிட்டு தான் வரோம். சாப்பிட்டாச்சுங்க ரஞ்சித் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம். ஹாய், நல்லா இருக்கேன்ப்பா ஜாமி. நீங்க எப்படி இருக்கீங்க? கிரைசி எஸ்பி நல்லா இருக்கீங்களா தம்பி? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய்ங்க நிதிஷ் பாண்டி, நல்லா இருக்கீங்களா? Good night.
அவருக்கு ஒரு மாயாவி காப்பி மாதிரி இருக்கும்.
என்ன மாயாவி இங்க இருக்காரா?
இதுல இருக்காரு.
ஆமா.
வாழ்க வளமுடன். Thank you so much brother. Hi Brinda sister, welcome welcome. சாப்பிட்டியா Brinda sister? Hi Prabhavathi sister, welcome.
தூணாச்சு
வாழ்க வளமுடன். நீங்களும் வாழ்க வளமுடன். Thank you so much. Krishnamurthy brother, hi வணக்கம்.
தரேன் டாடி தரேன்.
சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். இரவு வணக்கம்.
பேசுங்க பேசுங்க.
கரெக்டாக இருக்கு இல்லை சார்.
நீ பேசுங்க.
దేవునికి
వాడు వేరే దాంట్లో ఇది.
అది వదిలే, అది అన్నీ నువ్వు అది తీసుకొని వచ్చి నువ్వు ఇక్కడ పెట్టకూడదు. వాళ్ళు అట్టదా ఎట్టనా.
అది ఎవరు చేసేస్తున్నారు నాకు తెలియదు. కానీ మీద పాసన ఉంటుంది. మనం దేవతగా ఉండవాల అమ్మకి నాకు పాసన.
డాడీమా, ఎవరికి ఇస్తే ఇది?
పెంకి బట్ పోయి
నా బట్ట கொடுத்தேன் பப்புளுக்கு. பப்புలు எங்கம்மா?
அந்த பக்கம் இப்போ டான்ஸ்
இந்த டாப்ஸுமா.
డాడీ தரேன், மம்ம தரேன். கவலைப்படாத.
தோ தோ தோ, இங்க இங்க இருக்கு பாரு. இங்க இருக்கு டாம்சிமா. நீ எப்ப பார்த்தாலும் ஏடா குணம் டாம்சிமா. நீ சாப்பிட கூட உனக்கு தெரியாது. Thank you so much தம்பி. தேங்க்யூப்பா, பாய். சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டாச்சா பிரதர்?